வணக்கம் and welcome to Cinema Matrix. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, FJ வந்து ஆதிரியை இக்னோர் பண்ணுறதுக்கான முக்கியமான காரணம் இதுதான் அப்படின்ற மாதிரி நிறைய பாயிண்ட்ஸ் வந்து எடுத்து வைக்கிறாரு. ரம்யா கிட்ட ஷேர் பண்ணுறாரு. என்ன விஷயம் அப்படின்றத நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். From the day one Aadhirai and then FJ ஒன்றா இருக்கிறத நம்மளால் பார்க்க முடிஞ்சது. ஸோ அவங்க ரெண்டு பேரும் நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணிக்கவே அவங்க ஃப்ரெண்ட்லியாக தான் பழகுறாங்க அப்படின்ற மாதிரி இனிஷியல் ஸ்டேஜில் இருந்தாலுமே அது போக போக வந்து பார்த்திங்க அப்படின்னா வீட்டுக்குள்ளே வந்து லைக் ஓகே இவங்க ரெண்டு பேர் லவ் பண்ணுறாங்க போல் அப்படின்ற மாதிரி ஒரு புரிதல் வந்து எல்லாருக்குமே ஏற்படுது. பட் ஆக்சுவலாக அதுவான்னு கேட்டிங்கன்னா கிடையாது. இவர் வந்து ஃப்ரெண்ட்லியாக தான் பழகுற அப்படின்ற மாதிரி தான் இவர் பேசுகிறத பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு தெரியுது. பட் ஆதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃபுல்லாக லைக் எஃப்ஜேவை துரத்தி துரத்தி வந்து பார்த்திங்க அப்படின்னா லைக் லவ் பண்ணுற மாதிரி தான் வந்து நம்மளுக்கு தெரியுது. பட் அதுதான் உண்மையான விஷயமா அப்படின்றது வந்து FJ இப்போ கிளாரிஃபை பண்ணுறாரு. லைக் அவங்க தான் துரத்தி துரத்தி வராங்க. பட் ரம்யா சொன்னது என்னென்னு பார்த்தீங்கன்னா FJ தான் வந்து பார்த்திங்கன்னா பின்னாடி போகிறான் அப்படின்ற மாதிரி வேறு யாரோ பேசுனாங்க அப்படின்றத FJ கிட்ட கன்வே பண்ணுறாங்க. பட் FJ convey என்ன சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா அப்படியே ரிவர்ஸ், அவங்க தான் என்ன துரத்திட்டு வராங்க. பட் நம்ம வெளியே போய் பார்த்துக்கலான்னு ஃபஸ்ட்டே சொல்லிட்டேன். பட் திரும்ப திரும்ப இப்படி பண்ணால் என்ன அர்த்தம், அதனால தான் நான் வந்து இக்னோர் பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி FJ வந்து சொல்வார். ஸோ FJ வந்து தெளிவாக இருக்கார் அப்படின்றத இன்னொரு விஷயத்த சொல்லி சொல்கிறார். என்னன்னு பார்த்தீங்கன்னா லைக் இங்கே நம்ம வந்து இன்டென்ஷனலாக பண்ணல, நார்மலாக பேசினாலுமே வந்து இப்போ இருக்கிற ஸ்டேஜுக்கு எல்லாருமே வந்து ஓகே ரெண்டு பேரும் வந்து லவ் பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி கன்ஃபார்மே பண்ணுறாங்க. அதனால தான் வந்து நான் கொஞ்சம் விலகியிருக்கேன். ஸோ இப்போ நான் போய் வந்து திரும்ப அதே மாதிரி பேச ஆரம்பித்தேன் அப்படின்னா எல்லோரும் பேச ஆரம்பிச்சிருவாங்க. அதுக்கப்புறம் வேறு மாதிரி கண்டென்ட் வந்து போக ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் எல்லாருமே என்னை எப்போ போட்டு தாக்கலாம் அப்படின்ற மாதிரி குறியாக இருக்காங்க. முக்கியமாக விஜய் பார்வதி எல்லாம் என்னை வந்து ஏதாவது கிடைக்கும் அதை வச்சு அடிக்கலான்னு தான் பார்க்குறாங்க. ஸோ அது வந்து மற்றவங்களுக்கு சாதகமாக அமையிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. பட் அது எனக்கு தேவையான்னு கேட்டால் அதுவும் இல்லை. ஏன்னா நான் போய் வெளியே போய் பார்த்துக்கலான்னு சொன்னது வந்து வெளியே போய் அவங்கள பார்த்துக்கிறது கிடையாது. வெளியே போய் என்ன நானே பார்த்துக்கணும். எனக்கு நிறைய வேலை இருக்குது, நிறைய விஷயங்கள் பண்ணணும். நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி 1 இயருக்கு வந்து என்னோடய ஆல்பம்ஸை ஒவ்வொன்றா ரிலீஸ் பண்ண போகிறேன். அந்த விஷயங்கள்லாம் வந்து இருக்குது. அதுதான் எனக்கு ப்ரையாரிட்டியை தவிர்த்து லவ் எல்லாம் எனக்கு நம்மளுக்கு செட் ஆகாது அப்படின்ற மாதிரி அவர் வந்து சொல்கிறாரு தெளிவாக ரம்யாவுக்கு. ஸோ இந்த பர்டிகுலர் விஷயத்தை வந்து பார்த்திங்கன்னா ரம்யா வந்து கேட்டுட்டு அங்கே ஆதிரி சமாதானம் பண்ணிகிட்டு இருந்த இடத்துக்கு வந்து போகிறாங்க. தலை ரூமில் ஆதிரி அண்ட் then மற்றவங்க யார் யார் இருந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா கெமி, சபரி, அதுக்கப்புறம் கனி, இவங்கெல்லாம் வந்து உட்காந்துருக்காங்க. அங்கே போய் உட்காடுறாங்க. ஸோ இவங்கள வந்து ஆதிரியை வந்து பார்த்திங்க அப்படின்னா கன்சோல் பண்ணுறாங்க. அவன் ஃபர்ஸ்ட் டே பேசவே மாட்டேன்றான், மற்ற கண்டஸ்டன்ட் கூட இருக்கிற மாதிரியாவது என் கூட இருக்கலாம்ல, சுத்தமாக வந்து என்னை கண்டுக்கவே மாட்டேன்றான் அப்படின்ற மாதிரி கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க. பட் இந்த பிரச்சனை வந்து பார்த்திங்க அப்படின்னா பிட்வீன் அவங்க ரெண்டு பேருக்குன்னா அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டால் நல்லது. பட் பேசாதனால தான் இங்கே வந்து அவங்க பேசிகிட்டு இருக்காங்க. பட் FJ வந்து கிளியராக ஒரு கிளாரிட்டி கொடுத்துட்டாரு, இதுதான் வந்து காரணம் அப்படின்ற மாதிரி. ஸோ FJ வந்து இனிமேல் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆதிரியை கூட அதிகமாக வந்து இன்ட்ராக்ஷன் இருக்காது அப்படின்றது என்னோட எக்ஸ்பெக்டேஷன். மேபி இந்த வாரம் ஆதிரி வெளியே போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கான்னு கேட்டிங்கன்னா இவங்க நாமினேஷனில் இருக்காங்கன்னு நினைக்கிறேன். இருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக வெளியே போகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம இந்த வீடியோக்களை கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரியான பிக் பாஸ் அப்டேட்ஸை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks guys, bye.